Dinamalar சார்பில் காக்க காக்க கண் மனநலம் காக்க என்னும் தலைப்பில் அம்மாக்களுக்கும் குழந்தைகளுக்குமான விழிப்புணர்வு கருத்தரங்கு Madurai மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகளின் கண்களை கவனமாக காப்பது எப்படி என்ற தலைப்பில் கண் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் சீனிவாசன் பேசினார்.
ஃபஸ்ட்டு மொபைல் இன்டர்நெட் ரொம்ப அழகாக சொன்னாங்க. மொபைல் இல்லாத வாழ்க்கை இல்லைன்னாங்க. பட் நம்ம செய் பேரண்ட்ஸ் செய்கிறது தான் தப்பு. நம்ம எல்லாரும் மொபைலை வச்சிருக்கிறனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. நான் நிறைய பேர் கேட்பேன், பாஸ்வேர்டு போடுங்க, தெரியாமல் பார்த்துங்க சார், எப்படியோ கண்டுபிடிச்சு. அது எப்படி கண்டுபிடிப்பாங்க? கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை. நான் பார்த்துருக்க குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு போயிட்டு பெட்ஷீட்டை போட்டுட்டு அந்த டிம் லைட்டில் பார்ப்பாங்க. ரெண்டாவது அவங்க சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலே உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கேயே உட்கார மொபைல் ஃபோனை கொடுத்து அழுக விடாமல் பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் கண்ணெதிர நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள். So mobile is a permanent enemy. அதில் நன்மையும் சொன்னாங்க, அன்னப்பறவை மாதிரி பாலை மட்டும் எடுத்துட்டு தண்ணியை விட்டுறது, அந்த மாதிரி விட முடியாது. ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு அதை புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், வெரி வெரி டிஃபிகல்ட். அதை நம்ம புரிய வச்சு இதில் என்ன நன்மை என்ன தீமைன்னு சொல்றதுக்குள்ள அந்த ஸ்டேஜை தாண்டி போயிடுறாங்க அவங்க. So first effect of screen time on children. ஒன்று, இந்த மொபைல் பார்க்கறதுனால என்ன சார் ப்ராப்ளம்? மொபைல்லேருந்து ப்ளூ ரேஸ் வரும். இந்த ப்ளூ ரேஸ் வந்து கண் எப்படி கெடுதல்? ஒரு பாயிண்ட் அவங்க லேசாக டச் பண்ணிட்டு போனாங்க, அதை கொஞ்சம் எக்ஸ் எலாபரேட் பண்ணுறேன். மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் பிரெயினில் செக்ரேட் ஆனாதான் நம்மளுக்கு நல்லா தூக்க முடியும். இந்த மொபைல் ஃபோனை பார்க்கும்போது அந்த ப்ளூ ரேஸ் வர வர இந்த மெலட்டோனின் ஹார்மோன் செக்ரேஷன் குறைஞ்சு வரும். அப்போ தூக்கம் கெட்டு போயிடும். தூக்கம் கெட்டு போகிறோன்னா யூஸ்வலாக நான்லாம் என்ன பண்ணுவேன்னா செவன் செவன் தேர்ட்டிக்கு அப்புறம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். அப்போ தான் பத்து மணிக்காவது நம்ம தூங்க முடியும். நீங்கள் பத்து பத்தரை மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா மெலட்டோனின் செக்ரேஷன் நின்றது ஒரு மணிக்கு தான் நீங்கள் தூங்குவீங்க. ஸோ ஒன்று தூக்கம் போயிடுச்சுன்னா அந்த நெக்ஸ்ட் டேவோட ஒர்க் ஷெடியூல் கம்ப்ளீட்டாக மாறிடும். You cannot concentrate. இது number one. So blue rays வந்து கண்ணுக்கு கெடுதல். ஸோ இப்போ எப்படி சார் பண்ணுறது? ஒன்று, நம்ம காகிள்ஸ் வேர் பண்ணிக்கலாம். ப்ளூ லைட் ப்ரொடெக்டிங் காகிள்ஸ் இருக்கு. பட் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய காகிள்ஸில் வந்து thirty five to forty percent தான் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். யூஎஸ் அந்த மாதிரி இடத்துல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் காகிள்ஸ்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் பாருங்க, எல்லாம் ஒரு ஆரஞ்சு கிளாஸ் போட்டிருப்பான். ஏன்னா they want to be get protected from U V rays. So light is harmful to eye. Two, blue light will decrease the secretion of melatonin, so sleep rhythm is lost.
த்ரீ, அப்போ எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? ஒன்று, மொபைலை யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு, நம்மள மாதிரி பெரியவங்க யூஸ் பண்ணோம்னா, நான்லாம் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுன்னா அதை டார்க் மோடுக்கு மாற்றிடுவேன். ஸோ அந்த இலுமினேஷன் எல்லாம் குறைஞ்சிரும். இப்போ எல்லா மொபைல்லையும் ப்ளூ லைட் கட்டிங் ஃபில்டர்ஸ் வருது. எல்லா லேப்டாப்லையும் ப்ளூ லைட் கட்டிங் ஃபில்டர்ஸ் வருது. ஸோ இதெல்லாமே டிவியில் முதற்கொண்டு ப்ளூ லைட் கட்டிங் ஃபில்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ இதை டிவி பார்க்கணும்னு நினைக்கிறோமா, அந்த ஃபில்டர் போடுங்க. எல்லாமே அளவு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான். So one, blue light filters போட்டு பாருங்க. டூ, இப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளாம் மொபைல் ஃபோனை பார்க்கும்போது நார்மலாக பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா மூடி திறப்போம். பிளிங்க்னு சொல்லுவோம். பிளிங்க்னா கண்ணை மூடி திறக்கிறது. Normal habit is fifteen to twenty times a minute. இப்போ என்ன பண்ணுவோம், மொபைல் ஃபோனோ டிவியோ பார்க்கும்போது முறைச்சி பார்ப்போம். இப்போ முறைச்சி பார்க்கும்போது இந்த பதினஞ்சு இருபது தடவை பிளிங்க் பண்ணுறது ஃபைவ் டு டென் டைம்ஸ் ஆயிடுது, பாதிக்கு பாதி ஆயிடுது. பாதிக்கு பாதி ஆகும்போது இந்த லிட் என்ன பண்ணும், கண்ணை மூடி திறக்கும் போது அது வந்து கார் நம்ம வைப்பர் இருக்கு பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணுற மாதிரி. ஸோ என்ன பண்ணும், டியர் செக்ரேஷன் அப்படியே கரெக்டாக லூப்ரிகேட் பண்ணி கொடுக்கும், நச்சு பொருளை வெளியே தள்ளிடும், ஆக்சிஜனை உள்ள தள்ளும். இது ஒவ்வொரு பிளிங்க்லையும் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ முறைச்சிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும், ஒன்று ஈரப்பசை இல்லாமல் காஞ்சி போகும், ரெண்டு நச்சு பொருள் வெளியில போக முடியாமல் இருக்கும், மூணு ஆக்சிஜன் உள்ள வராமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது கண்ணில் ட்ரைனஸ் வந்துடும். கண்ணை போட்டு சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா போட்டு நர நர நரம் தேய்ப்பாங்க, இரிட்டேஷன் இருக்கும், வாட்டரிங் இருக்கும், கண்ணு சிவப்பாக இருக்கும். பார்த்தா நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்பாங்க, சார் கண்ணு சிவப்பா இருக்கே குடிச்சாமா இருக்கேன்னு கேட்பாங்க. It is because you don't blink. You should blink at least fifteen to twenty times. வாலண்டியரா blink பண்ண பழகிக்கணும். அடுத்தது ஒரு சேஞ்ச் பண்ணுங்க. Children today are digital natives. They have become addicted to digital system. சரியா? ரைட். இப்போ அடுத்தது கண்ணு ட்ரை ஆகுது, மெலட்டோனின் பத்தி பேசிட்டேன், ப்ரொடெக்டட் ஸ்கிரீன் மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க என்ன ஆகும்னா, இந்த கருவழி இருக்கு பாத்தீங்களா, இந்த கருவழிக்கு ஒரு பர்டிகுலர் திக்னஸ் இருக்கும், நானூத்தி தொண்ணூறுல இருந்து ஐநூறு மைக்ரான்ஸ். தேக்க தேக்க என்ன ஆகும், இப்ப நீங்க இந்த செவுத்தை சுரண்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த நாலு இன்ச் செவரு மூன்று இன்ச் செவரு ஆயிடுது. ஸோ கருவழி தின்னாயிடும். கருவழி தின்னாயிடுச்சுன்னா கருவழியில ஒரு கோனிக்கல் ஷேப் வந்துடும். ஸோ அதனால கருவழியை நம்ம தேய்க்காம இருக்கணும். தேய்க்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும், பிளிங்க் நிறைய பண்ணணும். பிளிங்க் நிறைய பண்ண என்ன ஆகும், ஈரப்பசை கூடும். ஸோ தேய்ச்சி கருவழியை வீக்காகிறத விட இந்த மாதிரி ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் பார்த்துக்கணும். Next slide.
Next next. இப்போ மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால இன்னொரு பெரிய விஷயம், இதை கையை அப்படியே மடக்கிக்கிட்டே இருங்களேன், ஒரு மணி நேரம் மடக்கினா என்ன ஆகும்? வலிக்கும். மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண்ணுக்குள்ள ஒரு மசில் இருக்கு. இந்த மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். கண்ட்ராக்ட் ஆக கண்ட்ராக்ட் ஆக கண்ணுக்கு ஸ்டெயின் வரும். So eye strain will be there. So one U V rays, ரெண்டு மெலட்டோனின், மூணு ட்ரைனஸ், நாலு ஐ ஸ்ட்ரெயின். அஞ்சு மொபைல் ஃபோன் யூஸ் பண்றதுனால. மொபைல் ஃபோன் ஏன் வந்துச்சு? ஃபர்ஸ்ட் கோவிடுக்கு முன்னாடி எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். கோவிடும் இந்த மீடியாவும் சோசியல் மீடியாவும் எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. வெளியில போக முடியாது, ஸ்கூலுக்கு ஆன்லைன் கிளாஸு, வீட்டில் இருப்போம், வேலை பார்ப்போம் ஆன்லைனில், வேலை பார்க்காத நேரத்தில் மொபைல் பார்ப்போம், ரீல்ஸை பார்த்துக்கிட்டே இருப்போம். We are spending our time unnecessary. அது கோவிட் போன பிறகும் ஆன்லைன் கிளாஸ் நிப்பாட்டின பிறகும் அந்த அடிக்ஷன் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த அடிக்ஷன் ஸ்டில் கண்டினியூ. ஸோ குழந்தைங்களை மொபைல் ஃபோனை கொடுத்து பழக்கி வெளியில வெயில போய் விளையாடவே விட மாட்டேங்கிறாங்க. வெயில் படப்பட வைட்டமின் டி சத்து கூடும். வைட்டமின் டி சத்து கூட கூட கண்ணாடி போட்டிருக்க குழந்தை இப்போ நாலுலேருந்து ஆறு பவர் ஆகும்னா அந்த நாலுலேருந்து அஞ்சு பவருக்கு வரும். So vitamin D is very important. அதனால வைட்டமின் டி மாத்திரை சாப்பிடலாமான்னு கேட்காதீங்க. சன்லைட்ல கிடைக்கக்கூடிய natural source of vitamin D is the best source which will prevent increase of power, which will not prevent power. Prevent jump ஆகக்கூடிய பவர் கட்டுப்படுத்தலாம். அடுத்தது சிங்கப்பூர்ல பார்த்தது, கோவிட் டயத்துக்கு முன்னாடி நான் நூறு குழந்தைகளை நாலு குழந்தைங்க மயோப்பியா இருந்துச்சு, மைனஸ் பவர். இப்போ என்ன ஆயிடுச்சு? நூறு குழந்தைகள் ஒன்பது குழந்தைகள் வந்துருச்சு. So there is a jump by fifty percent. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நூறு குழந்தைங்கள ஐம்பது ஐம்பது பர்சன்ட் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கண்ணாடி வந்துடும். இதே மாதிரி போச்சுன்னா டெஃபினட்டாக will land up in problem. So I will advise. நான்லாம் என் பையன் டாக்டராக இருக்கான் அமெரிக்காவில். எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது டிவி தூக்கி மேலே வச்சிட்டேன். நாங்கெல்லாம், நான் என் ஒய்ஃபும் டாக்டர், எல்லாரும் கீழே தரையில் உட்காந்து நாங்கள் தான் எடுத்து படிப்போம் நைட்டு ஏழரை மணி எட்டு மணிக்கு. அப்போது நான் படிக்கும்போது, என் ஒய்ஃப் படிக்கும்போது என் பையனுக்கு உட்காந்து படிக்கிற ஒரு ஹேபிட் வந்துடும். ஸோ இதெல்லாம் அவங்க சொன்ன மாதிரி parents should cultivate all these things. நம்ம ரோல் மாடல், நம்மளை பார்த்து தான் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம எப்படி பேசுகிறோமோ அப்படிதான் பையங்க பேசுவாங்க. நம்ம எப்படி பேசுகிறோமோ நம்ம பொண்ணுங்க அப்படி தான் பேசுவாங்க. ஸோ நம்ம whatever we want to talk something, husband wife எதுவாக இருந்தாலும் பர்சனலாக பேசுங்க. குழந்தைங்க முன்னாடி பேசுனீங்கன்னா அதெல்லாம் they will grasp. Mind is so, அது என்னது, ஒரு வெட் சாயில் மாதிரி டக்குன்னு அப்சார்ப் பண்ணிடும். அப்சார்ப் பண்ண அதை அப்படியே ரிப்ளிகேட் பண்ண பார்க்கும். So we should do good by being good parents. Next slide.
அதான் சொன்னேன், மயோப்பியா மூணு பர்சன்டே நாலு பர்சன்டா இருந்தது, இப்போ எயிட் பர்சன்ட் ஆயிடுச்சு. அதான் நூத்துக்கு எட்டு குழந்தைங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நூத்துக்கு ஐம்பது குழந்தைகள் கண்ணாடி போட போறவங்க. Next slide. The digital eye strain, அதான் சொன்னேன், என்ன ஆகுது? அந்த யூவி ரேஸ் வருது, கண்ணை சிமிட்ட மாட்டேங்கிறான், கண்ணு ட்ரை ஆகுது, கண்ணை போட்டு கசக்கு கசக்குன்னு கசக்கிறான், கருவழி வீக் ஆயிருது. Next slide. பாத்தீங்களா? மெலட்டோனின் மேடம் சொன்னாங்க, மெலட்டோனின் செக்ரீஷன் நிக்குது, குறையுது, குறையும் போது தூக்கம் வர மாட்டேங்குது, டோபமைன் ஒரு ஹார்மோன் கூடிரும். அப்போ டோபமைன் வந்து இது வந்து என்ன சொன்னா ஒரு அடிக்ஷன் ஹார்மோன் மாதிரி நம்மளை எனர்ஜெட்டிக் ஆக்கிரும், தூங்க விடாது, படபட போறோம், கடகடன் செய்யணும்னு நினைப்போம். இதெல்லாம் இந்த டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயினால வரக்கூடிய விஷயம். See on the social emotional growth. இப்போ குழந்தை செல்போனே பார்த்துட்டு இருக்கு, வெளியில போய் விளையாடல, வெயிட் போட ஆரம்பிச்சிடும், ஒபிசிட்டி. ஒபிசிட்டி வரும்போது அதர் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன். ஸோ நம்ம பிள்ளைகளை வெளியில போய் அவங்க அழகா சொன்னாங்க, அண்டர் சூப்பர்விஷன் விளையாட சொல்லுங்க. விளையாடும் போது சின்ன குழந்தைங்களாம் அந்த துப்பாக்கி பாக்கியெல்லாம் விளையாட சொல்லாங்க. நான் நான் பார்த்திருக்கேன், இந்த ராமாயணம் மகாபாரதம் முடிஞ்ச உடனே அம்பு வச்சு பிள்ளைங்க அந்த ஈர்க்குச்சி வச்சு அந்த அம்பு கருவிழியை குத்தி பார்வை போன பிள்ளைகளை நான் பார்த்திருக்கேன். So any toys which is going to be harmful, please avoid. அவனே பெஸ்ட் டாய் ஒன்னே mobile phone. It's not a toy. Go out, ask them to go and play in the sunlight. Yes sir. Yes. Ah, the blink strategy. Next slide. Blink strategy என்ன சொல்றேன்? Blinking helps moisturize eye. அப்படின்னா என்ன? பிளிங்க் பண்ண பிளிங்க் பண்ண கண்ணில் ஈரப்பசை கூடும். L stands for lubrication. Lubrication என்ன? ஈரப்பசைக்கான சொட்டு மருந்து. அடுத்து I stands for inches away. நம்ம கம்ப்யூட்டர் என்ன பண்ணுவோம், இப்படி நேரம் வைக்காதீங்க, ஒரு ஒரு டிகிரியில மடிச்சு வைங்க. அண்ட் லைட் ரேஸ் முன்னாடி வரக்கூடாது, மேலே விழுகணும், பின்னாடி வரக்கூடாது. பின்னாடி விழுந்தா நம்ம ஷேடோ விழுகும், முன்னாடியும் வரக்கூடாது. So light rays should be exactly on the computer or the screen which you are seeing. And neck posture ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இப்படி படுத்துக்கிட்டு படிப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. அப்போ இந்த வயசுலயே நம்ம கழுத்து எலும்பு தேய்மான வாய்ப்பு இருக்கு. இங்க பாருங்க, நூறு பேர்ல எண்பது பேருக்கு இடுப்பு வலி இருக்கும், இல்லை கழுத்து வலி இருக்கும். Because of all because of the computers. எலும்பு தேயுது, பிரச்சனை வருது. ஆ அதான் சொல்ல, encourage children to go out and play with pet sibling ஆனது. நோ your sources இல்லையா ஹெல்த் இன்ஃபர்மேஷன் விட்டுரு, அது வேணாம். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைட்.
சரி, என்னன்னா there is one thing called twenty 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 rule. Twenty டுவெண்ட்டினா இருபது நிமிஷம் கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ற போது, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, இருபது செகண்ட் இருபது அடி தள்ளி நிற்கிற பொருளை பார்க்கணும். பட் இப்போ ஒரு பேங்க் ஆஃபீஸர் இருபது நிமிஷத்துக்கு வெளியே போனாலும் வேலைக்கு வீட்டு வீட்டு அனுப்பிச்சிருவான். So at least one one and half hours நடுவில் எந்திரிச்சு try to see something far. எந்திரிக்க முடியல, வரிசையாக எல்லாம் ஆட்கள் நிற்கிறாங்கன்னா at least there something called palming. வெறும் கண்ணை தேய்க்க வேண்டாம், ஜஸ்ட் ரெண்டு கையால் பாம் பண்ணீங்கன்னா that will relax the muscle. So ஒன்று பிளிங்க் பண்ணணும், ரெண்டு வேணா தேவைப்பட்ட மருந்து, மூணு look at far distance every twenty minutes. Not possible, go for palming. கொடுப்பா நெக்ஸ்ட் ஸ்லைட். ஆ இப்போ எவ்வளோ மணி நேரம் மொபைல் ஃபோன் ஒரு குழந்தை யூஸ் பண்ணலாம்? ஒன்றரை வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு மொபைல் ஃபோன் கையில கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் முக்கால் மணி நேரம் வரைக்கும் கொடுக்கலாம். இது எது சேர்ந்ததுன்னா மொபைல்ல மொபைல்ல டிவி. இப்போ நடந்து போறாங்க, அந்த குழந்தை நடந்து போகுது, அப்போ டிவி இருக்கும், அந்த டயத்தையும் சேர்த்து சொல்லணும். கையில வச்சிருக்கிறது உட்கார்ந்து பார்க்கறதுன்னு இல்லை, கிராஸ் பண்ணி போகும்போது அது டிவி பார்த்துருக்கோம், அதுல ஒரு டூ மினிட்ஸ் வந்துச்சுன்னா that also is counted. ரெண்டுலேருந்து நாலு வயசு வரைக்கும் two and two and half hours, one hour is supervision. Supervision நம்ம நம்ம பார்க்காம டிசைட் பண்ண முடியாது, நம்ம சூப்பர்விஷன் தான் இருக்கணும். அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்க சொல்லுவாங்க படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருப்பாங்க. படிச்சுட்டு இருக்காங்களா விளையாடுறாங்களா? அவங்க சொல்லுவாங்க இந்த பப்ஜி அதெல்லாம் வந்து நானே எங்கள் அனசரிஸ் வீட்டில் நைட்டு ஒரு மணிக்கு அட்ரா குத்துரா அப்படின்றான். இவர் ஓடி வந்துட்டாரு, என்னடா யாரா அட்ரா குத்துரா பார்த்தா இவன் போர்வையை போத்திட்டு விளையாடிட்டு இருக்கான். So we as parents we should be able to be very strict. ஒரு பாயிண்ட் ஆச்சுங்க, ஆறு மணி ஏழு மணிக்கு அப்புறம் நம்ம செல்போனை நிப்பாட்டிடுவோம், நம்ம பத்து மணிக்கு நிம்மதியாக தூங்கலாம். சாயந்தரம் ஃபோன் யூஸ் பண்றீங்களா, நம்ம ரெஸ்ட்ரிக்டடாக யூஸ் பண்ணும்போது நைட் மோடு மாத்துங்க. இதெல்லாம் மாத்திட்டீங்கன்னா உங்க கண்ணு பாதுகாக்கப்படும். Five to eight years three hours limit on time and type of media. எதுக்கு யூஸ் பண்றாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்புக்கு யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறதா முக்கியமான பாயிண்ட். Next slide. இதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல் பாக் பண்ண முடியாதுன்னா you have to reset and relax by the palming exercise. Next slide.
பாருங்களேன், parents sometimes use to screen time as reward but also believe digital negative impact on children's behavior, அவங்க social skill, sleep, physical activity. சொன்னேன்ல, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இருக்காது, வெளியே விளையாட மாட்டாங்க, வெயிட் போடும், வெயிட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ். பாருங்களேன், நிறைய குழந்தைங்க எட்டு வயசு பத்து வயசு குழந்தைங்கன்னா எல்லாம் குண்டா இருப்பாங்க. ஒன்று வெளியில் போய் விளையாடுறதுல, ரெண்டு இதை பார்த்துட்டு இருக்குது, மூணு because of junk foods. அடி கரெக்டான ஃபுட்டு சாப்பிடணுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மோரோவர், ஒரு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி four years five years of age இருந்தா தயவு செஞ்சு ஒரு தடவை ஐ செக் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா நம்ம நினைச்சிட்டு இருப்போம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு ஏழு வயசு எட்டு வயசு ஆனோடனே குழந்தை டிவி பக்கத்தில் போய் பார்க்கும், இல்லை புக்கத்தை புக்கை பக்கத்தில் வச்சு படிக்கும். அப்போதான் அந்த பேரண்ட்ஸ்க்கு தோணும், ஓ ஏதோ பிரச்சனை இருக்கு போதும் டாக்டர் விடுவாங்க. யூஎஸ்லேயும் யூகேலையும் ஒரே பாயிண்ட், ஸ்கூலுக்கு சேர்றீங்களா ஐ டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்காம சேர்க்க மாட்டாங்க. ஸோ ப்ராப்ளம் இருக்கு இல்லை, ப்ராப்ளம் இருந்தால் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எப்படி ஃபேஸ் பண்ணி ஆகணும்? பார்த்து செக் பண்ணிக்குவோம், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்குவோம். So one, before joining school have an eye checkup. Two, if they require a glass power, accept that they require a glass power. அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன நிறைய கேட்பாங்க, சரி எவ்வளோ நாள் சார் கண்ணாடி போடணும்? ஒரே வார்த்தை சொல்கிறேன், இரு வயசு வரைக்கும் போடு, லேசர் பண்ண முடியுமான்னு தெரியாது, இல்லைன்னா ஆயுசுக்கும் வாழ்நாளைக்கும் கண்ணாடி போடணும். ஸோ என்னங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா என் பிள்ளை கண்ணாடியா, இப்போ கண்ணாடி போட்டோம்னா கிடைக்கக்கூடிய பார்வை கரெக்டாக கிடைக்கும். கண்ணாடியை லேட்டாக போட்டோம்னா பார்வை கிடைக்கிறது கம்மியாகும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஐ செக் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சார்ட் போடுவோம், ஏழு வரைக்கும் ஏழு வரி படித்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வை. அந்த பிள்ளை ஏழு வரைக்கும் அஞ்சு வரி படித்தா எயிட்டி பர்சன்ட் பார்வை தான் இருக்கு. ஸோ நம்ம செக் பண்ணும்போது எயிட்டி பர்சன்ட் பார்வை தான் இருந்துச்சுன்னா அதை காப்பாற்றிக்கணும்னா அதுக்கான வழிமுறையை பார்க்கணும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் மைனஸ் அஞ்சு இருக்கும், ஒரு கண்ணில் மைனஸ் ஒன்று இருக்கும், டிஃபரன்ஸ் ஆஃப் பவர் இருக்கும். டிஃபரன்ஸ் ஆஃப் பவர் இருந்தால் எந்த கண்ணில் பவர் ஜாஸ்தி இருக்கோ அந்த கண் சோம்பேறி கண்ணா இருக்கும், லேசி ஐன்னு சொல்லுவோம், ஆம்பிளியோபிக் ஐன்போம். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கா இல்லையா அதை முதல்ல பார்த்து கண்டுபிடிச்சு அதுக்கான கண்ணாடியை போட்டு நல்லா இருக்க கண்ணை மறைச்சு சோம்பேறி கண்ணை பயிற்சி கொடுக்கணும். இதெல்லாம் you as parents should take care of the children. இவங்க தான் ஃபியூச்சர் சொசைட்டி. ஸோ இந்த நேரத்தில் நம்ம பார்க்காம வைத்தியம் பண்ணாம பின்னாடி கஷ்டப்படுறத விட செக் பண்ணி பார்த்துக்கிறது தப்பு இல்லை. Next slide. Ah change to night mode, avoid screen time after eight P M. அப்பதான் பத்து மணிக்காவது தூங்க முடியும். ஏழு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக நைட் மோடுக்கு மாத்திருங்க, இலுமினேஷன்லாம் குறைஞ்சிரும், உங்களுக்கு கண்ணு எரிச்சல் இருக்காது, you'll be much more comfortable.
Next slide. இதான் சொன்னேன் பாருங்க, குனிஞ்சு எப்படி பண்றாங்க. கரெக்ட் பாஸ்டர், பின்னாடி முதுகு கரெக்டாக இருக்கணும், ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் இருக்கணும், கழுத்துல ரொம்ப ஸ்ட்ரெயின் இருக்கக்கூடாது. காலை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பண்ணாதான் அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அந்த time will be healthier and physical activity, physical posture எந்த டிஃபரன்ஸும் இல்லாமல் இருக்கும். Next slide. ஆ இது என்ன பண்றோம்னா, ஒரு புக் இருக்கு, படிக்கிறாங்க, பாடப்புத்தகம் படிக்கும்போது ஒரு அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் படிச்சு முடிச்ச உடனே ஒரு நீங்களே என்ன பண்ணுங்க, ஒரு புக் மார்க்கர் மாதிரி சின்ன சின்ன பேப்பரை கட் பண்ணி உள்ள வச்சிருங்க. ஸோ படிச்சுக்கிட்டே இருக்காங்க, புக் படிச்சுட்டே இருக்காங்க. படிச்சுட்டு கண்ணு ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கும்போது கண்ணு டயர்ட் ஆகிடும், மசில் வீக் ஆகிடும், மைனஸ் பவர் வர வாய்ப்பு இருக்கு. இந்த புக் மார்க் வந்தோடனே இந்த பிள்ளை எந்திரிச்சு போய் வெளியே போய் விளையாடட்டும் ஒரு five minutes. So it is reminding the child. So அஞ்சு பக்கம் படிச்சாச்சு, நம்ம வெளியில போய் கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணலாம். So the eye will get relaxed. Then நீங்களே நீங்க ஒரு இருபது பக்கம் படிக்கிறாங்கன்னா நாலு நாலு பக்கத்துக்கு ஒரு புக் மார்க் வைங்க. அந்த பிள்ளைகிட்ட சொல்லுங்க, இந்த பக்கம் வந்த உடனே நீ எந்திரிச்சு ஃபைவ் மினிட்ஸ் விளையாடுமா. அப்போ the eye will get relaxed, neck muscle will get relaxed, child will be happy. தொடர்ந்து படிக்க வச்சோம்னு வச்சுங்க, சவுக்கடி அடிக்கிற மாதிரி they will not be happy. Hydrate well. காலையில் எந்திரிச்சு நல்ல தண்ணி குடிக்க சொல்லுங்க. டோட்டலாக three to five litres of water வேணும். வெளியில போய் விளையாடுறது இல்லை, வீட்டில் உட்காந்து மொபைல் பார்க்குறோம். So you should be able to hydrate well. காலையில் எந்திரிச்சு at least one litre of water குடிக்க சொல்லுங்க. Rest of the day four litres of water குடிச்சுங்க. Hydration is very very important for health. I told you, நம்ம எல்லாரும் கிச்சனில் உட்காந்துருப்பாங்க, சமைப்பாங்க. அப்பா வாட்டி டைனிங் டேபிள் உட்காந்து செல்ஃபோனை சைடில் வச்சுக்கிட்டு சாப்பிடுவார். இதை பார்த்து பிள்ளைகளும் சா அப்படியே சைட் ஃபோனை செல்ஃபோன் வச்சு சாப்பிடுவாங்க. So we should be a role model. It's a time to be together with family. So we should always மொபைலை எடுத்து தனியாக வச்சுருங்க. நீங்கள் ஆஃபீஸ் போனாலும் சில ஆஃபீஸில், எங்கள் ஹாஸ்பிட்டலில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. ஆல் ஸ்டாஃப் வந்து அந்த ரிசப்ஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்து போகணும். அந்த மாதிரி put all the mobile phones in a particular place, don't use it. இந்த ஒரு ஒரு ரீல்ஸ் கூட நான் பார்த்தேன். ஒரு அம்மா சாப்பாடு போடுது, ஒவ்வொரு குழந்தையா வந்து அந்த ஃபோனை வச்சு அவங்க அம்மாட்ட கொடுக்குது. அப்பாட்ட ஒரு ஃபோனை வாங்கினோடனே சாப்பாடு போட மாட்டா, ஏன்னா இன்னொரு ஃபோன் ஒழிச்சு வச்சிருப்பாரு, ரெண்டாவது ஃபோன் வாங்கி விட இருக்கும். So we are not cheating our self, we are cheating our children. Since we are cheating our children, the society gets cheated. So we should be a role model, so the society will be a fantastic society. Right? Next slide.
So I repeat in a nutshell, one, avoid mobiles as much as possible. Two, unless otherwise required, தேவைக்கு ஏற்ப கொடுங்க. த்ரீ, மொபைலில் ப்ளூ லைட் வரும், தூக்கம் கெடும், கண் ஸ்ட்ரெயின் வரும், பவர் வரல வாய்ப்பு இருக்கு, அண்ட் கண்ணு ட்ரை ஆகும், கண்ணு தேக்க வாய்ப்பு இருக்கு. த்ரீ, அட்லீஸ்ட் பதினஞ்சு தடவை ஒரு நிமிஷத்துக்கு பிளிங்க் பண்ண பழகி கொடுங்க. Four, twenty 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 rule. இருபது நிமிஷம் ஒர்க் பண்றோம், இருபது நிமிஷம் இருபது செகண்ட் இருபது அடி தள்ளி பார்க்குறோம். ஃபைவ், டைம் இல்லையா, பாமிங் பண்றோம். சிக்ஸ், நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்க. நிறைய புக் ரீடிங் ஹேபிட் யூஸ் பண்ணுங்க. நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, மொபைல் ஃபோன் வச்சுக்குவேன், வச்சு டைப் பண்ண மாட்டேன், வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருவேன். ஸோ வாய்ஸ் மெசேஜ் கொடுக்க கொடுக்க உங்களுடைய ஸ்க்ரீன் டைம் குறையும். வாய்ஸ் மெசேஜ் தானே கொடுக்குறோம், ஸ்க்ரீனை பார்க்கல. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் டைப்பிங் ஒரு நாலு லைன் அடிக்கிறத இந்த வேலையை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா போச்சு. So try to use voice message. இதான் பெட்டர் வே ஆஃப். இப்போல்லாம் there are voice text books. Text புக்கே வாய்ஸ்லேயே வருது, படிக்க வேண்டாம். அது கேட்டோம்னு வச்சுங்க, டீச்சர் கிளாஸ் எடுக்கிற மாதிரி அதே எடுக்கும். இந்த மாதிரி lot of things have happen. Try to use the best so that our children will be happy, so that the society will be happy, and let the future be bright for all of us. Thank you. Thanks once again to Dinamalar. Thank you.